Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக அவரைக்காய் வச்சு பொரிச்ச கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காயில் எப்போவுமே ஒரே மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொரிச்ச கூட்டு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த அவரைக்காய் பொரிச்ச கூட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி கால் கிலோ அளவு அவரைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். அவரைக்காய் வேகிறதுக்குள்ளே இதுக்கு அரைக்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் எடுத்துகிட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி, கால் கப்பு விட கம்மியாக இருந்தால் கூட போதும். நல்லா கெட்டியாக கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ புளி தண்ணியோடு சேர்த்து அவரைக்காய் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும் புளி தண்ணி. புளி தண்ணியோட பச்சை வாசனை போன உடனே இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பொரிச்ச கூட்டுக்கு வறுத்து அரைக்கணும்னுலாம் இல்லை, தேங்காயை அப்படியே அரைச்சி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி அலசி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். தேங்காயும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அவரைக்காய் வச்சு வறுத்து அரைச்சி பண்ணுறது அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்த உடனே இது கூட கொஞ்சமாக ஒரே ஒரு கரண்டி துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு குழைவாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா கூட்டு அப்படி நல்லா கெட்டியாக வந்துடும். எல்லாம் சேர்ந்து ரெண்டு நிமிஷம் அப்படி கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து இந்த கூட்டு மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான அவரைக்காய் பொரிச்ச கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அவரைக்காய் பொரிச்ச கூட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.